குருவராஜப்பேட்டையில் 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு நெசவாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமிலும் ஆட்சியர் தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் செம்பேடு ஊராட்சி குருவராஜப்பேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க கட்டிடத்தில் 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு கைத்தறி நெசவர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கி மருத்துவ முகாமினை தொடக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் நெசவாளர்களுக்கு பொது மருத்துவம், ஆஸ்துமா, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதயம் சம்பந்தப்பட்ட நோய், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், கைத்தறித்துறை உதவி இயக்குனர் அன்பரசன், குருவராஜப்பேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர்கள் தமிழ்மணி, கீதா, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பாலன், கருணாநிதி, ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியா துரைராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.